அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் சான்றாண்மை, kural எண் 987. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. தனக்கு தீங்கு செய்தவருக்கும் நன்மை செய்யாவிடில் அந்த சான்றாண்மையில் என்ன பொருள் உள்ளது? When a person is not doing good to the person who are doing bad to him, is he a great man? இதுதாங்க ஏற்கனவே இன்னொரு குறளில் வந்த பொருளை இங்கே சொல்லியிருக்காரு. அந்த குறள் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சு நாளைக்கு அனுப்புங்க எனக்கு பின்னூட்டத்தில். தனக்கு தொடர்ந்து இந்த உலகத்தில் பலரும் இன்னா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த இன்னா செய்தவருக்கும் தான் ஒரு இனிமையை செய்யாவிட்டால், ஒரு நன்மையை செய்யாவிட்டால் அவரை எப்படி நாம் சான்றோன் என்று ஒப்புக்கொள்ள முடியும்? அந்த சான்றாண்மையில் என்ன பலன் உள்ளது, என்ன பயன் உள்ளது அப்படின்னு ஐயன் வந்து கேட்குறார். இதற்கு ஆகச்சிறந்த உதாரணம் சொல்லணும்னா, உங்களில் பலருக்கும் அது தெரிந்திருக்கும். மகாத்மா காந்தி அடிகள் அவர்கள் மகாத்மா என்று ஆவதற்கு முன்பாகவே தென்னாப்பிரிக்காவில் ஒரு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டிருக்கிறார். சிறையில் ஆங்கிலேய அதிகாரி தன்னுடைய பூட்ஸ் காலால் மகாத்மாவினுடைய நெஞ்சில் உதைக்கிறார். அப்பொழுது அந்த பூட்ஸில் இருந்த மண் மகாத்மானுடைய நெஞ்சு துணியின் மேல் ஒட்டிக்கொள்கிறது, ஒரு உருவமாக ஒட்டிக்கொள்கிறது. மகாத்மா காந்தி சிறையில் இருக்கும் நேரையில் ஓய்விருக்கும் பொழுது அங்கே இருந்த தோலை வைத்து ஒரு அழகிய காலணியை அந்த அதிகாரிக்கு தைத்து வைக்கிறார். அவர் விடுதலையாகும் பொழுது மகாத்மா காந்தி அந்த காலணிகளை அந்த சிறை அதிகாரியிடம் கொடுக்கிறார். அவருக்கு மிகவும் பெரிய மகிழ்ச்சி. தான் சிறை கைதியாக வைத்திருந்த ஒருவர் தனக்கு ஒரு போகும்போது திட்டிட்டு போகாமல் இருந்தாலே பரவாயில்லை, இவர் திட்டாமலும் நன்மை செய்தும் தனக்கு ஒரு காலணியை எடுத்து கொடுக்கிறாரே, தைத்து கொடுக்கிறாரே என்று அவருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஆனால் அதைவிட மகிழ்ந்த தருணம் ஒன்று வந்தது. அப்பொழுது அவர் கேட்டார் மகாத்மா காந்தியிடம், ஐயா, என்னுடைய கால் அளவு உங்களுக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டார். அதற்கு மகாத்மா காந்தி சொன்னார், நான் சிறைக்கு வந்த பொழுது என்னுடைய நெஞ்சில் உங்களுடைய பூட்ஸ் காலால் உதைத்தீர்கள், அது என்னுடைய துணியில் ஒரு வடிவத்தை கொடுத்தது, அதை வைத்துத்தான் இந்த காலணிகளை நான் செய்தேன் என்று சொன்னார். எவ்வளவு அவமானப்பட்டிருப்பார் இந்த சிறை அதிகாரி. அவர் அவமானப்பட வேண்டும் என்று காந்தியடிகள் சொல்லவில்லை. அவருக்கு நன்மை செய்திருக்கிறார், அந்த நன்மை எப்படி செய்தார் என்ற வாய்மையை சொல்லியிருக்கிறார். இது வல்லவங்க சான்றோன், சான்றாண்மை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொரு எடுத்துக்காட்டு, அன்னை தெரசா நான் மிகவும் ரசிக்கும் மிக அழகிய பெண்மணி. அவர்கள் கல்கத்தாவில் அந்த இல்லம், தொழுநோயாளிகளுக்கான இல்லம் நடத்தி கொண்டிருந்த பொழுது பலரிடம் சென்று இறந்து பணம் பெற்று பொருள் பெற்று அந்த இல்லத்தை நடத்தி கொண்டிருந்தார். ஏனென்றால் அவர் ஆசிரியராக இருந்து இந்த மாதிரி ஒரு பொதுச்சேவைக்கு வந்தவர். அவர் கையில் காசு இல்லை. அவர் ஒரு பெரிய மனிதரிடம் சென்று எனக்கு பணம் தாருங்கள் என்று கேட்கிறார். ஒரு கையை கேட்கிறார், நீட்டி கேட்கிறார். அந்த கையில் அந்த பணக்காரர் எச்சில் துப்புகிறார். உனக்கெல்லாம் ஒரு உதவி செய்யணுமா? நீ எங்கேயோ வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு இருக்கிற வெளிநாட்டுக்காரி, நீ இங்கே வந்து எங்கள் நாட்டில் வந்து நீ நன்மை செய்கிறியா என்று ஒரு கோபத்துடன் எச்சில் துப்புகிறார். உடனே அந்த கையை மூடிக்கொண்டு அடுத்த கையை திறந்து அன்னை தெரசா கேட்டாராம், நீங்கள் எனக்கு பரிசளித்து விட்டீர்கள், என்னுடன் இருக்கும் அனாதை குழந்தைகளுக்கு, தொழுநோயாளிகளுக்கு நாங்கள் உணவளிக்க வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் சேவை செய்ய வேண்டும், அதற்காக ஏதாவது கொடுங்கள் என்று கூறினாராம். அதை கேட்டவுடன் அந்த மனிதர் எப்படி கூனி குறுகியிருப்பார். உடனே அவர் மனம் மாறி தன்னிடமிருந்த சொத்தில் பெரும் பகுதியை அந்த ஆசிரமத்துக்கு எழுதி வைத்து விட்டார். அதனால்தான் அன்னை தெரசாவும் சான்றோர். இப்படிப்பட்ட சான்றோர்களை நாம் எடுத்துக்காட்டாக கொள்ள வேண்டும். நாம் பெரிதாக அவர்களுக்கு சென்று நன்மை செய்ய வேண்டாம், முடிந்தளவுக்கு திருப்பி அவர்களுக்கு தீமை செய்யாமலாவது இருக்க வேண்டும் அல்லவா, சான்றோர்களாக இருந்தால். அதைத்தான் ஐயன் இந்த குறள் சொல்கிறார். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்வு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.